அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்களை பற்றி. பெண்களை பற்றி நம்ம அதிகமான இடங்களில் பேசியிருப்போம். ஆனால் ஆண்களை பற்றி எந்த இடத்துலையுமே பேசியிருக்க மாட்டோம். ஆண் என்பவன் ஒரு வீட்டின் அஸ்திவாரம். மேலே தெரியும் கட்டிடங்களை காண்பவர்கள் அஸ்திவாரத்தை ஒருபோதும் காண்பதில்லை. பெண்களை கொண்டாடும் இவ்வுலகில் ஆண்களின் சிறப்பை கூறுவதோ ஆண்கள் தினம் என கொண்டாடுவதோ இல்லை. ஒரு ஆணுக்கென்று ஒரு தினமாவது உண்டா? பெண் சுதந்திரத்தை பேசுகின்ற நாம் ஆண்களின் சுதந்திரத்தை ஒரு பொருட்டாகவே கருதுவதில்லை. ஆண் என்பவன் தனக்காக வாழ்வது தன்னுடைய பிள்ளை பருவத்தில் மாத்திரமே. அவனது முழு உணர்வுகளையும் பிள்ளை பருவத்தில் மாத்திரமே வெளிப்படுத்துகின்றான். காலம் செல்ல செல்ல பருவத்தின் மாற்றம் காரணமாக இந்த சமுதாயத்தில் அவன் எப்படிப்பட்டவன் என்று கணிக்க அவனுக்கு வேலைகளும் பொறுப்புகளும் திணிக்கப்படுகிறது. பெண்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற உலகம் ஆண்களின் உணர்வுகளை சிந்திப்பதில்லை. ஆண்கள் அன்றாடம் தன் வாழ்வில் நிறைய சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இல்லாமல் இல்லை. ஆண்கள் தன்னுடைய பல கஷ்டங்களையும் துயரத்தையும் நெஞ்சில் சுமக்கிறார்கள். அவர்களால் வாய்விட்டு அழவும் முடியவில்லை. காரணம், அவன் ஆண் என்பதால் மன உறுதி பெற்றவன், வலிமையானவன், வீரமானவன். அவன் அழுதால் பெண்களுடன் ஒப்பிட்டு ஏன் பொம்பளை மாதிரி அழுகிறாய் என கேட்டு கேட்டு அடக்கி விடுகிறார்கள். அழுவது கோழைத்தனம் என்று சொல்லி சொல்லி அவர்களை முடக்கி விடுகிறார்கள். மென்மை குணம் படைத்த ஆணை யாருக்கும் பிடிக்காது. ஆண் என்பவன் தைரியமானவன் என சொல்லி சொல்லி அவர்களின் உணர்வுகளை கூட வெளிப்படுத்த விடாமல் தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். பெண்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலைக்கு செல்லலாம், விரும்பாவிட்டால் வேலைக்கு செல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஆண் என்பவன் கட்டாயமாக நிர்பந்தமாக அவன் வேலைக்கு செல்லவே வேண்டும். அவன் விரும்பிய வேலை கிடைத்தாலோ இல்லையோ அவர்கள் வேலை செய்தே ஆக வேண்டும் என்பது அவர்களின் நிர்பந்தமாக இருக்கிறது. அவன் தனக்காக வாழ்ந்த காலம் தன் பருவ வயதில் மாத்திரமே. அவன் எப்பொழுது ஒரு இளைஞனாக மாறுகிறானோ அவன் அதற்கு பிறகு தன் பெற்றோர்களுக்காக வேலைக்கு சென்று வாழ்கின்றான். அதற்கு பிறகு அவன் திருமண வயதை அடையும் போது அவனது மனைவிக்காக அவன் வாழ்கிறான். அதற்கு பிறகு அடுத்த கட்டமாக அவன் தன் பிள்ளைகளுக்கு, தான் பெற்ற பிள்ளைகளுக்கு வாழ ஆரம்பிக்கின்றான். அதற்கு பிறகு தன் பிள்ளைகளின் பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்காக வாழ ஆரம்பிக்கின்றான். ஆக மொத்தத்தில் அவன் தனக்கான வாழ்க்கையை அவனுடைய பிள்ளை பருவத்தில் மாத்திரமே வாழ்ந்து கழிக்கின்றான். அதற்கு பிறகு பிறருக்காக அவன் தன்னை அர்ப்பணிக்கின்றான். இதுவே ஆண்களின் பெரிய தியாகமாக இருக்கின்றது.
பெற்றெடுத்தவர்களுக்காக ஒரு வாழ்க்கை, தன்னை நம்பி வந்தவளுக்காக ஒரு வாழ்க்கை, தான் பெற்றவர்களுக்காக ஒரு வாழ்க்கை, தான் பெற்ற பிள்ளைகள் பெற்ற பிள்ளைகளுக்காக ஒரு வாழ்க்கை என ஆண்கள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதனுடன் அவனுடைய பொறுப்புகளும் அதிகரித்து கொண்டேதான் செல்கின்றது. சில காலம் கழித்து அவனிடம் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை வினவும் போது அவன் அவனை தொலைத்த நாட்கள் அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட ஆண்களின் சிறப்புகளை அதிகமாகவே கூறிக்கொண்டு போகலாம். ஆனால் இங்கு பலரால் மறைக்கப்படுகின்றது ஆண்களின் தியாகங்கள். மறைக்கப்படுவது என்று சொல்வதற்கு பதிலாக பேசப்படுவதாக இல்லை.